Hi friends, welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோ. இன்னைக்கு வந்து எதை பத்தின வீடியோ அப்படின்னா, நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. என்ன வீடியோ அப்படின்னா, தடங்களை மீறின ஒரு பயணம். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து என்ன என்ன தடங்கள் எனக்கு ஏற்பட்டுச்சு, நான் எங்க போனேன் அப்படிங்கறத இந்த வீடியோ. அது வந்து அதோட லாங் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணேன்னு சொன்னேன். இதுதான் அந்த லாங் வீடியோ. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அண்ட் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் எங்க போறதுக்கு பிளான் பண்ணேன் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேங்க. நான் வந்து பழனி முருகனை பார்க்கவும் வந்து கணக்கம்பட்டி சித்தர் சத்குரு வந்து பார்க்கறதுக்காக வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன். அது எனக்கு எப்படி நடந்துச்சு, நான் வந்து பிளான் பண்ணி ஒரு 5-6 மாசம் இருக்குங்க நான் வந்து போகணும்னு நினைச்சது. பட் என்னால வந்து 2 பிள்ளைங்களையும் வச்சு மேனேஜ் பண்ணி போக முடியாதுங்கிறதுக்காக எங்க அம்மா வர வச்சு போகணுங்கிறது தான் பிளான். ஃபர்ஸ்ட் அவங்க வர்றதுக்கே கொஞ்சம் ஒரு 4 மாசம் வந்து அவங்க டிலே பண்ணாங்க. அது ஃபர்ஸ்ட் தடங்கள்னே சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து எனக்கு என்ன அப்படின்னா, அம்மா வந்துட்டாங்க. வந்ததுக்கு பின்னாடி பாப்பாக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. ஸோ அவளுக்கு சரி பண்ணலாம் அப்படின்னா அடுத்து தம்பிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அதுக்கப்புறம் சரி அதுவும் சரி பண்ணிட்டு கிளம்பலாம். அடுத்த நாள் நாங்கள் கிளம்புறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தம்பிக்கு வந்து அம்மா போட்டுருச்சு. அப்போ வந்து அது ஒரு பெரிய ஒரு கேப். அது வந்து விளையாட்டம்மான்னு சொல்லி அது ஒன் வீக் கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒன் வீக்னு கூட சொல்ல முடியாது, ஒரு 2 வாரம் கிட்ட வந்து நாங்கள் தண்ணி ஊத்துற ப்ராசஸ் அது இதுன்னு போயிட்டு இருந்தனால அதுவுமே வந்து அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அது முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சு சரி ஓகே நம்ம கிளம்பிடலாம், எல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்து கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா என் வீட்டுக்காரோட அண்ணன், சொந்தக்கார அண்ணா பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அது ஒரு தடங்கல். அது வந்து 30 சொல்லணும். ஸோ எல்லாமே கண்டினியூவா எனக்கு வந்து தடங்கலுங்க. அந்த இவ்வளோ தடங்கள் ஏற்பட்டாலும் நான் வந்து விடலைங்க. எப்படியோ நான் வந்து பிளான் பண்ணிட்டேன், எங்கள் அம்மா இருக்கிறதோட போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படியோ கஷ்டப்பட்டு நான் வந்து அந்த பழனி முருகரையும் பார்த்துட்டேன். அண்ட் சர்க்குரு ஐயாவையும் வந்து கணக்கம்பட்டி போய் பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் வந்து போய் பார்த்துட்டு ஒரே நாளில் போயிட்டு ஒரே நாளில் ரிட்டனும் வந்தாச்சு. நல்லபடியாக பார்த்துட்டு நல்லா இருந்தோம். எனக்கு பழனிக்கு போனது வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து பிள்ளைங்கள்லாம் வச்சு நான் வந்து படி ஏறி நான் லீவ் டேஸ்ல போனேங்க. அதனால வந்து ஆனாலும் ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்னன்னா, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்து பழனி முருகர் வந்து நின்று தரிசிக்க முடியல. அது எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா இருக்கிற எல்லா பக்தருக்குமே வந்து அங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஏறுறோம், அந்த முருகரை வந்து நம்ம ஒழுங்கா பார்க்க முடியலன்னு எல்லாருக்குமே வருத்தம் இருக்கும். அதே மாதிரிதான் அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் நம்ம வந்து ஒழுங்கா கவனிக்கல. பட் பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து கணக்கம்பட்டி போய் அங்க வந்து உண்மையாலுமே நல்லா பீஸ்ஃபுல்லா இருந்துச்சுங்க. நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு மனசு நிறைவோட வந்தேன். என்னென்ன தடங்கள்னு வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். இனி வந்து கோயில்ல எப்படி இருந்ததுங்கிறத வீடியோ வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து பழனி முருகரை வந்து பார்க்க போனோம். இதுதான் மேலே வந்து பழனி மேலே வந்து இருக்கிற இது. படி ஏறி வந்து அதுக்கப்புறம் இறங்குனதுக்கு பின்னாடி வந்து நாங்கள் வந்து பின்னாடி நான் என்னென்ன படி எவ்வளோ பேர் வராங்கங்கிறத நான் வந்து எடுத்திருப்பேன். அண்ட் வந்து ஃபோன் வந்து அலௌடு கிடையாதுங்க. ஃபோன் வந்து கீழேயே வந்து கொடுத்துட்டு போனோம். கீழே ஆனால் கொடுக்குற இடமே பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆனால் நிறைய பேர் எடுத்து தான் போனாங்களே தவிர கொடுத்துட்டு போகல. நானும் அதே பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சர்க்குரு ஐயாவை வந்து பார்க்க வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸுங்க. 20 மினிட்ஸில் வந்து பழனி முருகன்லேருந்து 20 மினிட்ஸில் வந்து சர்க்குரு கணக்கம்பட்டி அங்கே பார்க்க போகிறோம். அங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஒன்று ஒன்றுத்தையும் வந்து நாங்கள் பொறுமையாக வந்து பார்த்தோம். ஒவ்வொரு வாசகமும் அவர் எழுதுகிற சொன்ன மாதிரியே வந்து எழுதியிருப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்லபடியாக ரிட்டனும் வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஒரே நாளில் போயிட்டு ஒரே நாளில் வந்தது நல்லா இருந்துச்சுங்க. என்னங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் என்னென்ன கஷ்டப்பட்டு நான் அந்த கோயிலுக்கு போனேங்கிறத வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதுதான் லாங் வீடியோ பாருங்கள். அண்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் டடா.